ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்धனா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நிகமகல்பதரோர்கலிதம் ஃபலம் சுகமுகாத் அமிர்தத்ரவ சம்யுதம் பிபத பாகவத ரசமாலயம் முहुரஹோ ரசிகாः புவி பாவுகாः. நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தேः பௌத்திரம் அகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய Vishnu ரூபாய வியாசரூபாய Vishnu வே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. யோகீந்திராணாம் த்வதங்கேஷ்வதிகசுமதுரம் முக்திபாஜாம் நிவாசோ வோ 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 பக்தானாம் காமவர்ஷத்யுதருகிசலயம் நாததே பாதமூலம் நித்யம் சித்தஸ்திதம் மே பவனபுரபதே Krishna காருண்ய சிந்தோ Krishna காருண்ய சிந்தோ வோ வோ ஹ்ருத்வா நிசேஷதாபான் பிரதிஷது பரமானந்த சந்தோஹலக்ஷ்மீ பிரதிஷது பரமானந்த சந்தோஹலக்ஷ்மீ. அஜ்ஞாத்வா தே மஹத்வம் யதிஹ நிகதிதம் விஸ்வநாத க்ஷமே स्तोत्रं चैतत् सहस्रोत्तरमधिकतरं त्वत्प्रसादाभिभूयात् द्वेधा नारायणीयं श्रुतिषु च जनुषस्तुत्यत वर्णनेन स्वीतं लीलावतारैः इहमिह कुरुताम् आयुः आरोग्यसौख्यं आयुः ஆரோக்கிய சௌக்கியம். ஸ்ரீயப்பதியான பகவான் அவனுடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடியது ஒரு ஸ்ரவண யஜ்ஞம். அந்த ஸ்ரவண யஜ்ஞத்தில் பூர்வ சரித்திரத்தில் நாம் பகவான் பாகவதத்தில் வந்தது எப்படி, பாகவதம்ங்கிற ஆச்சரியமான அந்த மகாபுராணம் தோன்றிய விதம் யாது, இதிகாச புராணங்கள்ல புராணங்கள் பதினெட்டு, சாத்விக புராணங்கள் ஆறு, ராஜச புராணங்கள் ஆறு, தாமச புராணங்கள் ஆறு. அதில் சாத்விக புராணத்தில் ரொம்ப சிரேஷ்டமான ரெண்டு புராணம், ஒன்று Vishnu புராணம், இன்னொன்று ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம். அப்பேற்பட்ட ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் ஏற்படுவதற்கு காரணம் என்? அந்த காரணத்தோட சேர்த்து பகவான் எப்படி கண்ணனாய் தோன்றி அந்த உத்தரையின் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவை பரீட்சித்து சக்கரவர்த்தியை காப்பாற்றி அருளினார். அப்பேற்பட்ட பரீட்சித்துக்கு தக்ஷகன் என்கின்ற பாம்பு கடித்து மரணம்ங்கிற ஒரு சாபம் பிறக்கும்போது அந்த பரீட்சித்து எப்படி ஏழு நாட்களில் சுகபிரம்மம், வேதவியாசரின் பிள்ளை, பராசர மகரிஷியின் பேரன், சக்தி மகரிஷியின் கொள்ளு பேரன், அதே மாதிரி வசிஷ்ட மகரிஷியின் எள்ளு பேரன், அப்பேற்பட்ட சுகபிரம்மனித்தின் வாயிலாக எப்படி இந்த ஸ்ரீமத் பாகவதம் ஏற்பட்டது அப்படிங்கிறதை பார்த்தோம். ஏழு நாட்களில் சொல்லி வைத்தார். அந்த மரபை பின்பற்றித்தான் இப்போது ஸ்ரீமத் பாகவத ஸப்தாஹம் ஏழு நாள் நடக்கிறது. ஏழு நாள்ல இந்த பாகவதம் தோன்றியது காரணத்தோட பார்த்தோம். கேட்டது யாருன்னு பார்த்தோம் பரீட்சித்து, சொன்னது யாருன்னு பார்த்தோம் சுகபிரம்மம். அப்பேற்பட்ட சொன்ன விஷயம் யாதுன்னா பாகவதம். பாகவதம்னா என்னன்னா வேதம் என்கின்ற மரத்தில் சாக்கைகள் பிறந்து அதுவே பூவாய் காயாய் கனியாய் கனிந்திருக்கக்கூடிய பழமாய் தோன்றியது. அந்த பழமான சக்கரப்பழமாய் வேதப்பழமாய் இருக்கக்கூடிய பாகவதம். இதை தவிர்த்து பாகவதத்தின் மாகாத்மியம் என்ன அப்படிங்கிறத நாரதர் பக்தி என்கின்ற பெண்ணோட பேசி ஞான வைராகியம்ங்கிற பிள்ளைகள் பிழைத்து, அடுத்ததாக துந்துகாரியின் சரித்திரம், ஆத்மதேவனின் சரித்திரம், கோகர்ணனின் சரித்திரம் பார்த்து அந்த பாகவதத்தை தொடங்கினோம். அந்த பாகவதத்தின் தொடக்கத்தின் போது உலகத்தின் சிருஷ்டி எப்படி இருக்கு, அண்டம்னா என்ன, அண்டகட்டாகம்னா என்ன, மேலே இருக்கக்கூடிய லோகங்கள்னா என்ன, சிம்சுமாரம்னா என்ன, அதே மாதிரி துருவனுடைய உலகம்னா என்ன, சப்தரிஷி மண்டலம்னா என்ன, சுருக்கமாக மேலோட்டமாக பார்த்தோம். அடுத்தது சமயங்கள்னு பார்த்தால் ஒரு வினாடி, நிமிஷம், மண்ணேரம், ஒரு நாள், பல நாள், மாதம், மாதங்கள், வருஷம், வருஷங்கள், கலியுகம், சதுர்யுகம், கல்பம், ரெண்டு சதுர்யுகங்கள், அதாவது ரெண்டு ஆயிரம் சதுர்யுகங்கள் சேர்ந்தால் பிரம்மாவுக்கு ஒரு முழு நாள், முன்னூத்தி அறுபது நாள் பிரம்மாவுக்கு சேர்ந்தா ஒரு வருஷம், நூறு வருஷம் கழிந்துதான் அடுத்த அடுத்த பிரம்மா வருவார். அதனால ஸ்பேஸ் இடத்தையும் பார்த்துட்டோம், நேரம் டைம் அதையும் பார்த்துட்டோம். அது பார்த்த பிறகு உத்தவருக்கும் விதுரனுக்கும் நடந்த சம்வாதத்தை பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்கவிருப்பது ஸ்ரீவைகுண்டத்துல காரிய வைகுண்டத்துல நடந்த ஒரு சமயம். என்னன்னா, துவாரபாலகாளுக்கு எப்படி சாபம் கிட்டியது, இந்த துவாரபாலகாள் யாரா பிறந்தார்கள், யாருக்கு பிறந்தார்கள், எப்படி பிறந்தார்கள். இதை தொடங்கும் போது சுகபிரம்மம் சாதிக்கிறார். தக்ஷ பிரஜாபதியின் புத்திரியாயிருந்த திதி என்பவள் கஷ்யப பிரஜாபதியை மணந்தாள். ஒரு நாள் அவர் தியானத்துல இருக்கும்போது சொன்னாளாம், என்னை காமன் கந்தர்ப்பன் அப்படியே ஒரு ஆனையை பீடிப்பது போல் பீடித்துள்ளான், அந்த காம வெறியை நீங்களே போக்க வேண்டும். ஏஷமாம் த்வத்கிருதே வித்வன் காமமாதஷராசனஹ துக்னோதி தீனாம் விக்ரம்ய ரம்பாமிவ மதங்கஜஹ. அதுக்கு ஆத்துக்காரராய் மகரிஷியாய் பிரஜாபதியாய் இருக்கக்கூடிய கஷ்யப்பர் பதில் சொன்னார். ஏன் அவருக்கு கஷ்யப்பர்னு பேரு? பஷ்யகா கஷ்யபோ பவதி. சம்ஸ்கிருதத்துல பஷ்ய அப்படின்னா பார்ப்பதுன்னு அர்த்தம். பஷ்யங்கிற சப்தத்திலிருந்து வந்ததுதான் பஷ்யதி. அடுத்தா நான் பார்த்தேன்னு வடமொழியில சொன்னால் அகம் பஷ்யாமி. நீர் பார்த்தீர் அப்படின்னு சொல்லணும்னா துவம் பஷ்யசி. எனக்கு சொன்னா பஷ்யாமி, உனக்கு சொன்னால் பஷ்யசி, அவனுக்கோ அவளுக்கோ சொன்னால் பஷ்யதி. அதனால பஷ்யதியா இருக்கட்டும், பஷ்யசியா இருக்கட்டும், பஷ்யாமியா இருக்கட்டும், பஷ்யங்கிற சப்தத்திலேருந்து வந்திருக்கு. ஒண்ணுமே இல்லை. லோகம்னா என்ன? லோகம்னா என்ன? லோகம் ஆ லோகம்னா உலகம் இல்லையா? அதுதானே நம்ம லோகத்துக்கு அர்த்தம் வச்சுட்டு இருக்கோம். பிராச்சீனத்துல லோகம்னா என்ன தெரியுமோ? சாஸ்திரத்துக்கு லோகம்னு பேர். இப்ப லோக சோக விநாசினி அப்படின்னு வருது இல்லையா? அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம் வச்சுக்கிறோம்? லோகம்னா உலகம். லோகத்துல உலகோர்கள் தவித்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய சோகத்தை துக்கத்தை விநாசனம் பண்ணுபவளுக்கு லோக சோக விநாசினி அப்படிங்கிற அர்த்தம் தானே வச்சுட்டு இருக்கோம். அப்படி இல்லை நம்ம பெரியவா சொன்னது. லோகம்னா சாஸ்திரம். சாஸ்திரத்துக்கே சில குறை, ஏதாவது துக்கம் ஏற்பட்டால் சாஸ்திரத்தின் குறையை போக்கு வைப்பவள் லோக சோக விநாசினி. சுவாமி, லோகம்னா உலகம்னு நாங்க புரிஞ்சுட்டு இருக்கோம். இப்ப லோகம்னா எப்படி சாஸ்திரம்னு சொல்றேன்? லோகம்னா வடமொழியில லோக்கியதே இதி அனேன லோகஹா, எதன் வழியா நீங்க உலகத்தை அனுபவிக்க முடியுமோ, எதன் வழியாக லோகத்தை புரிஞ்சுக்க முடியுமோ, எதன் வழியாக பகவானுடைய சிருஷ்டியை பார்க்க முடியுமோ அதுக்கு லோகம்னு பேர். சாஸ்திரத்தை படிச்சா என்னன்னு தெரியுது? பஞ்சபூதங்கள். நாம் பார்ப்பது காற்று, உணர்வது காற்று, பார்ப்பது நெருப்பு, ருச்சிப்பது ஜலம், முகர்வது பூமி, கேட்பது ஆகாயம். பஞ்சபூதங்கள் இயற்கையில இருக்கா, பஞ்சபூதங்கள் லோகத்துல இருக்கா. அந்த பஞ்சபூதங்களை சாஸ்திர ரீதியா பார்த்தேன்னா இந்த பஞ்சபூதங்களும் பகவானுக்கு அடங்கி இருக்குன்னு தெரியுது. அப்படின்னா இயற்கை லோகத்துல இருக்கிறதெல்லாம் சாஸ்திரம் வழியா பார்ப்பதால் சாஸ்திரத்துக்கு லோகம்னு பேர். அதனால எது வழியா பார்க்கிறோமோ லோக அப்படின்னு பேர். அதுலேருந்து தான் ஆங்கிலத்தில் லுக் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு. லுக்குன்னா என்ன, பாருன்னு தானே அர்த்தம். அந்த லோக பார்ப்பது லுக்கு. வேதாந்த காலக்ஷேபம் கேட்காதவா கூட இந்த சலச்சித்திரங்கள் என்ன சொல்றா, என்ன லுக்கு விடற, லுக்கு விடறேங்கிற வார்த்தையை அவர் எங்கேயோ பாவம் இங்க காலக்ஷேபத்தை கேட்டிருக்காரு, ஞாபகம் இல்லை அவருக்கு எங்க கேட்டிருக்கோன்னு. அதனால அப்பேற்பட்ட லோக, அந்த லோகத்தின் சோகத்தை போக்கடிப்பவர் பகவான். பஷ்யத்தின்னா என்ன, பார்ப்பது. பஷ்ய, எவன் ஒருவன் பிற்காலத்துல நடக்க போறத முன்னாடியே பார்ப்பதற்கு சக்தி உடையவனோ அவனுக்கு பஷ்யக அப்படின்னு பேர் வந்திருக்கணும். ஆனா வர்பு, வேர்புலேருந்து நவுன் வந்து கொடுத்தானே சம்ஸ்கிருதத்துல அதை மாத்தணும். பஷ்ய பார்ப்பது, பார்க்க தெரிஞ்சவன் பஷ்யக மாத்திட்டோம், கஷ்யபன் ஆயிடும் அது. அதனால சம்ஸ்கிருதத்துல பஷ்யகா கஷ்யபோ பவதி. அப்பேற்பட்ட ஞானியா இருந்த கஷ்யப பிரஜாபதி கிட்ட போய் திதி தேவி சொன்னாளாம், எனக்கு காமன் பிடித்திருக்கின்றானே, எனக்கு அந்த காம வெறியை போர்க்க வேண்டும். இப்ப கஷ்யபர் சொன்னார், அம்மா உனக்கு பிள்ளை வேணும் என்றால் பொறுத்திரு, இது சரியான நேரம் அல்ல. இந்த நேரத்தில் நாம் கூடினால் சமுதாயத்துக்கு விருத்தமா இருக்கக்கூடிய பிள்ளைதான் பிறப்பான். நவயம் பிரபவஸ்தாம் துவமனோ துவாமனுகர்த்தும் கிருஹேஸ்வரி அப்யாயுஷா வா காத்ஸ்யேன ஏ சான்யே குணகிருன்னவஹ. இந்த நேரம் வேண்டாம். ஏன்னா பரமசிவனார் ருத்ரமூர்த்தி கணங்களோடு நந்தியின் மீது பவனி வரக்கூடிய கட்டம். இந்த சமயத்துல வேண்டாமா. அதாபி காமமேதம் தே பிரஜாத்யை கரவாண்யலம் யதா மாம் நாதிவோச்சந்தி முகூர்த்தம் பிரதிபாலய. ஏஷா கோரதமா வேளா கோராணாம் கோரதர்ஷனா சரந்தி யஸ்யாம் பூதானி பூதேஷானுச்சராணிஹ சொன்னாளாம். அப்ப திதி தேவி சொன்னாளாம், பரவாயில்ல, எப்பேற்பட்ட அசடான ஒரு பிள்ளை பிறந்தாலும் எனக்கு ஒரு பிள்ளை இப்பவே வேணும்னு சொன்னாளாம். ருத்ரனே, உன்னுடைய நீ வரக்கூடிய சமயத்துல கூடிவிட்டேன்னு என் குழந்தைய ஒண்ணு பண்ணிடாத, மன்னிச்சுருன்னு பிரார்த்தனை பண்ணாளாம். காமே கர்ப்பம் கர்ப்பமிமம் பிரம்மன் பூதானாம் ரிஷபோவதீத் ருத்ராபதிர்ஹி பூதானாம் யஸ்யா கரவணஸ்யஹம் சொன்னாளாம். அப்ப கஷ்யப்பர் சொன்னாராம், அம்மா நீ இந்த சமயத்துல கேட்பதால் நாம் கூடி உள்ளோம், அதனால உனக்கு ரெண்டு பிள்ளைகள் பிறப்பா, ரெண்டுமே சொல்லிக்கிறாப்பலவே இருக்காது, எல்லாம் லோகத்துல துக்கத்தை கொடுக்கறதுக்குனே பிறக்கும். பவிஷ்யத ததஸ்தவ பத்ராவா பத்ரே ஜாடராதமௌ லோகான் சபாலாம் ஸ்திரீம் சண்டீம் முहुரா கிரந்தயிஷ்யதஹ.
அப்பா அவ சொன்னாலாம், சரி நீங்களே சொல்லிட்டேள், இந்த குழந்தைகளுக்கு அப்பாவா இருக்கக்கூடிய கஷ்யப்ப பிரஜாபதி நீங்களே சொல்லிட்டேள் குழந்தைகள் அஷடாதான் இருக்கும்னு. அஷடா இருந்தா தண்டனைன்னு கிடைக்கும் இல்லையா? அதனால எனக்கு ஒரு வரம் கொடுங்கோ, இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் தண்டனை சர்வலோகேஸ்வரனுடைய சக்கராயுதத்தால் வர வேண்டும் கேட்டிருக்கா. இப்ப நான் சொன்ன விஷயத்தை நன்னா கவனிங்கோ. இது நான் நாளைக்கு நாளனிக்கு நிருசிம்மாவதாரம் சொல்லும் போது கேட்பேன். இதை நீங்க இந்த கேள்வி எழுதி வச்சுருங்கோ. அவ என்ன கேட்டாங்கிற கேள்வியை நான் சொல்றேன். இது பொதுவா நீங்கள்லாம் மகா பெரிய வாக்கிட்டெல்லாம் கேட்டிருப்பேள், பெரிய பெரிய வாக்கிட்டெல்லாம் காலக்ஷேபம் கேட்டிருப்பேள். உங்களுக்கு நான் சொல்லணுங்கிறது இல்லை ஒன்றும். ரெண்டாவது, பிராச்சீனத்திலேருந்து பெரியவாள்லாம் எப்படி சொல்லுவானா, அவ மாட்டுக்கு சொல்லிட்டு வருவா, பெருமாள் வந்தாராம் கேட்டாராம் சொன்னாராம் அவ சொல்லிகிட்டே வருவா. கேட்கிறவா கேட்கறாளான்னு அவளுக்கு தெரியாது. ஆனா இப்ப இருக்கிற கலியுகத்துல இனிமே போக போக உபன்யாசமே இன்டராக்டிவ் செஷனா மாறணும். அதனால தான் சொல்றவருக்கும் தெரிஞ்சிருக்கான்னு தெரியணும், கேட்கிறவாளுக்கும் புரிஞ்சிருக்கான்னு தெரியணும். அதனால அத்தனையும் இருப்பதால் இன்று கேட்கக்கூடிய விஷயத்தை நாளைக்கு நாளைக்கு நான் மறுபடியும் கேட்பேன். இவ என்ன சொன்னா, என் பிள்ளைகள் அஷடா இருப்பதால் தண்டனைக்கு தகுதியுடையவர்கள், பகவானின் சக்கராயுதத்தால் உயிரை இழக்க வேண்டும்னு அவ கேட்டிருக்கா. பின்னாடி நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அப்ப பாத்துக்கலாம். வதம் பகவதா சாக்ஷாத் சுனாபோதார பாஹுனா ஆஷாசே புத்திரயோர் மஹ்யம் மா க்ருத்தார் பிராமணாதிபோ. கஷ்யப்பர் சொன்னாரா, பரவாயில்லையே உனக்கு கூட இவ்வளவு ஞானம் இருக்கே, கூடாதேன்னு சொன்னா கூடினாய், ஆனா பிள்ளைகள் இப்படி பிறக்கும்னு தெரிஞ்சா பகவானுடைய கையால் இறக்கப்படும்னு உனக்கு ஒரு பெரிய ஒரு வரம் இருக்கே, அதனால உனக்கு நான் ஒரு எக்ஸ்ட்ரா வரம் கொடுக்குறேன். இந்த எக்ஸ்ட்ரா ஆஃபர்னு இருக்கு இல்லையா, ஆத்துக்காரரே ஆஃபர் கொடுக்குறார். என்னன்னா, உன் பிள்ளைகள் தான் அசடா இருப்பான்னு சொன்னேன், உனக்கு ஒரு பேரன் பிறப்பான், அந்த பேரனுடைய பெருமையே இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு கரி வரதராஜ பெருமாள் கோவில்ல சொல்லுவா, அப்பேற்பட்ட பெருமையை உடைய ஒரு பேரனை பெத்தெடுப்ப. ஏன்னா பிரகலாதனை பெத்தெடுக்க போறா இல்லையா, அதனால அந்த பெருமையை சொன்னாளாம். சவை மகாபாகவதோ மகாத்மா மகானுபாவோ மகதாம் மகிஷ்டः பிரவருத்த பக்தியா ஹ்யனுபாவிதாசயே நிவேஷ்ய வைகுண்டமிமம் விஹாஸ்யதி அந்தர்பகிஷ்சாம்யப்ஜநேத்ரம் ஸ்வபுருஷோச்சானுகிரஹீதரூபம் பௌத்ரஸ்தவ ஸ்ரீலலனாலலாமம் திருஷ்டா ஸ்புரத்குண்டல மண்டிதானனம் சொன்னாளாம். சரி, இவளுக்கு ரெண்டு பிறக்க போறதா சொல்லியிருக்கா இல்லையா, யார் பிறக்க போறாங்கிறதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக். இப்போ நீங்க ஃபிளாஷ்பேக் உள்ள ஃபிளாஷ்பேக் உள்ள ஃபிளாஷ்பேக் உள்ள வாக்குறீள். என்னன்னா, பரீட்சித்து சுகபிரம்மமுக்கு நடந்துட்டு இருக்க வார்த்தாலாபத்துல அவ என்ன சொல்றா, திதியும் கஷ்யபாலும் இருந்தா அவளுக்கு குழந்தைகள் பிறக்க போறது யாரு சொல்றா, அதே சுகபிரம்மம் தான் ஒரு கதை சொல்ல போறார். என்னன்னா, காரிய வைகுண்டத்துக்கு சனத்குமாராதிகள் போனாளாம். சனத்குமாராதிகள் யாருன்னா பிரம்மாவுடைய புதல்வர்கள், பிரம்மாவுடைய அநேக சிருஷ்டி. இப்பெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா மேக் இன் இந்தியான்னு, அந்த காலத்துல மேக் இன் சத்யலோகா மேனுஃபேக்சர் பண்ணி அமிச்சுட்டே இருப்பார் பிரம்மா. அதில் பெரும்பாலும் மேனுஃபேக்சரிங் இந்தியாவில தான் நடக்கும். ஏன்னா நம்ம தானே ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் இருக்கோம், மேக்ஸிமம் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறது பிரம்மா நம்ம லோகத்துல தான். அதனால அப்பேற்பட்ட சனத்குமாராள், சனகர், சனந்தனன், சனானந்தன் இப்படின்னா நாலு பிள்ளைகள். அவள்லாம் வைகுண்டத்துக்கு வரா. அவளுக்கெல்லாம் நீங்க விசா பாஸ்போர்ட்லாம் எதிரே பார்க்கக்கூடாது. இப்போ நம்மளாம் போனா செக்யூரிட்டி செக் பண்றோம். என்ன செக் பண்றான்? பாஸ்போர்ட்டை காமி, அத்தை காமி, இத்தை காமி. என் கஷ்டத்தை கேளுங்க. நான் வந்து இந்த விதேசங்களுக்கெல்லாம் போகும்போது திருமண் குச்சின்னு நாங்கள் வச்சுப்போம். அதை நான் என் பேக்கில் வச்சுன்னு போவேன். வே வேற பேக்கில் தூக்கி போட வேண்டாமே. அவன் அதை பார்த்துப்புட்டு இது என்ன ஆயுதம், என்ன ஆயுதம் வச்சுக்கிறாப்ப இல்லையா தெரிகிறது. ஏன் சுவாமி என்ன என் பேக்கை நீங்கள் தேடினேன்னா வெறும் திருமண் கட்டியாக தான் கிடைக்கும். நம்ம ஆற்றுல ரெய்டு வந்தாலும் அதுதான் கிடைக்கும். ஏன்னா நம்ம நம்ம இட்டுண்டா தப்பு இல்லை, இன்னொருத்தருக்கு அந்த திருமண் இட்டு விட்டாதான் தப்பு இல்லையா? இன்னொருத்தருக்கு நாம் நாமம் இடக்கூடாது, நாம் நமக்கு இட்டுக்கலாம். அதனால சொன்னேன், சுவாமி இது ஆயுதானாம் அகம் வஜ்ரம்னு பெருமாள் வச்சிருக்க வஜ்ராயுதாதிகள்லாம் கிடையாது, சாதாரண திருமண் நான் அடியேன் வைஷ்ணவன்னு காண்பிக்கக்கூடிய குச்சி விட்டுருங்கோ அப்படிமே. எதுக்கு இதில் சொல்ல வந்தேன், என்னெல்லாம் செக் பண்ணுவான், உங்களெல்லாம் செக் பண்ணுவான். இதே பிரதமர் ஜனாதிபதியெல்லாம் வந்தால் நேர அவ வைகுண்டலோக மணிமண்டப மார்கதாயி நேர விடுவா. நமக்கெல்லாம் செக்கிங் உண்டுனா எல்லாருக்கும் செக்கிங் உண்டு. சனத்குமாரால எக்ஸாம் பண்ணிட்டார் பகவான். அவளுக்குள்ள செக்கிங்லாம் கிடையாது. அவ போயின்னு இருக்காளாம், அந்த வனத்தை தாண்டினாளாம், ஆறு பிராகாரங்களை தாண்டினாளாம். ஆறு பிராகாரத்தை தாண்டி ஏழாவது பிராகாரத்துக்கு போறா. அதனாலதான் வைகுண்டம் மாதிரியே ஸ்ரீரங்கம் இருக்க வேண்டும்னு சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத் பாசமானே விமானே காவேரி மத்தியதேசே மிருதுதர பணிராட் போகபரியங்க பாகே நித்ரா முத்ராபிராமம் கடினிகடசிர பார்ஸ்வ விந்யஸ்த ஹஸ்தம் பத்மா தாத்ரி கராபியாம் பரிச்சித சரணம் ரங்கராஜம் பஜேஹம்னு ஏழு பிராகாரங்கள். எப்பவுமே you always mimic. இப்போ அங்கே இருக்காப்புல இப்போ குழந்தை, சின்ன குழந்தை என்ன பண்ணும், அம்மா எப்படி தளிகை பண்ணுறாளோ வானலியில எப்படியெல்லாம் பிழியிறாளோ அச்சு எப்படி வச்சுருக்காளோ அதே மாதிரி அந்த நாலு வயசு குழந்தைக்கு கடைக்கு போனால் சொப்பு சாமான்னு கிடைக்கும். சின்ன குக்கர், சின்ன வானலி எல்லாம் கிடைக்கும். அதுக்கு என்னென்னா அம்மா பயன்படுத்துகிறாப்புலே நமக்கும் இருக்கணும். வைகுண்டம் எப்படி இருக்கு அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தை அமைக்க வேண்டும்னு நம்ம பெரியவாள்லாம் அமைச்சா. அப்பேற்பட்ட ஆறு பிராகாரங்கள் தாண்டி உள்ள போயிருக்கா சனத்குமாராள். மனோஜனைஹி ஸ்ரை சகானநாதைர் ஏகவாபி மணிமந்திரைश्च அனோபபம் தம் பவதோ நிகேதம் முனீஸ்வராः பிராபுரதீக கக்ஷ்யாः சொன்னாளாம். அப்ப அங்க இருக்க துவாரபாலகாள் ஜெய விஜயாள்னு பேர். ஏன்னா ஒரு ஒரு வாலுக்கும் ரெண்டு ரெண்டு வாட்ச்மேன் வச்சிருக்கார் பகவான். ஜெய விஜயாள், குமுதன் குமுதாக்ஷன் இந்த மாதிரி வச்சிருக்கார். ஜெய விஜயாள் நிறுத்திட்டாளாம். வசந்தி யத்ர புருஷாஹ சர்வே வைகுண்டமூர்த்தயஹ ஏ நிமித்த நிமித்தேன தர்மேராராதயன் ஹரிம். அப்போ நிறுத்திட்டாளாம். நிறுத்தின உடனே சனத்குமார் ஆளுக்கெல்லாம் காதெல்லாம் செவந்து போயிடுத்தான், கோவம் வந்துடுத்தான். ஏன் சுவாமி அவள்லாம் ரொம்ப சாந்தமா இருக்காங்கிறதுக்காக தானே பகவான் அவளை எக்ஸாம் பண்ணார். வந்துடுத்து, கோபம் வந்துடுத்து. ஏன்னா பகவான் பிறக்க வேண்டும், அவர்கள் பிறக்க வேண்டும்னா ஒரு வியாஜம் வேண்டாமாம், கோபம் வந்துடுத்தான். அவ சொன்னாலாம், நீங்கள் எங்கு கோபம் பொறாமை எல்லாருக்கும் அந்த இடத்துல போய் பிறந்துருவீங்கன்னா. அப்படின்னா எந்த இடம்?
பூமி தான். அதெல்லாம் பாருங்க, நமக்கு ரெடியா ஆன்சர் தெரிஞ்சிருக்கு இல்லையா? பொறாமை, கோபம், அசூயா. அசூயானா பொறாமைன்னு அர்த்தம். எவள் ஒருவளை பார்த்தால் மற்றொரு மற்றொருவனோ ஒருவளோ பொறாமையே பட முடியாதோ அவளுக்கு அனசூயான்னு பேர். அசூயானா பொறாமை, அனசூயானா பொறாமை அற்றவள். அவளுக்கு இன்னொருத்தரை பார்த்தா பொறாமைன்னு சொல்லல, அவளை பார்த்து யாரும் பொறாமைப்பட முடியாது. எப்ப நம்ம ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுவோம்? அவரும் நம்மளும் கிட்டத்தட்ட ஒன்றா வளர்ந்துருப்போம். எனக்கு ஒரு பத்தாயிரம் கோடி கிடைச்சிருது, அவருக்கு பதினோராயிரம் கோடி கிடைக்கிறது. ஐயோ, இந்த ஆயிரம் கோடி வித்தியாசத்துக்கு பொறாமப்படுவோம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், பகவான் பகவத்கீதையை சொன்னார். நம்ம கீதை சொன்னாருங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கே எவ்வளோ நாளை நாழியாச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காருங்கிறதே வேண்டாம், அவர் சொல்லியிருக்காருங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கே எவ்வளோ வருஷம் ஆகுது. எனக்கு யாரை பார்த்தா பொறாம தெரியுமோ? Krishnaரை பார்த்தா பொறாமே நம்மளால சொல்ல முடியுமோ? சொல்ல முடியாது. ஒரு வஸ்து நம் ஞானத்துக்கு அப்பால் பட்டு சென்று விட்டால் அதன் மீது நமக்கு பொறாம வராது. அந்த தேவியானவள் அவ்வளவு நல்லவளாம், யாரும் அவளை பார்த்து பொறாமையே படமாட்டாளாம். அதனால அனசூயா. ஆனா லோகத்துல எது இருக்குன்னா அசூயான் இருக்கு, காமவெறின்னு இருக்கு. ஒண்ணுமே இல்லை. பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பார்க்குறோம், பெரிய பெரிய இந்த மந்திரிகள் அவாய்வாள்லாம் இது ஏதோ மாநில மாநிலமா இருக்கா. இப்படிலாம் பார்த்தா இவ்வளோ படிச்சுட்டு முன்னேறி இருக்காளேன்னு பார்த்தா ஏதாவது மட்டமான காரியம் செஞ்சு மாட்டிப்பா. காரணம் என்ன? பாகவத ஞானமும் ராமாயண ஞானமும் கேட்டுண்டே இருக்கிறவன் தப்பையே பண்ண மாட்டான். இதெல்லாம் நமக்கு வேண்டாம் நினைச்சுட்டாலே போறோம், ஏதாவது ஒரு தப்பு நடந்துரும். இந்த பாகவதமோ பாகவ ராமாயணமோ நம்ம புண்ணியம் தேடுறதுக்காக பண்ண வேண்டாம், தப்பு பண்ணாமல் இருப்பதற்கு ஒரு வழி தேடுவதற்காக கேட்கலாம். எதுக்கு நான் இது சொல்ல வந்தேன்னா, தப்பு ஒண்ணுமே இல்லை. இப்ப ராமாயணம் சொல்றோம், ராவணனுக்கு ராமனின் பத்னி சீதை மீது ஆசை அப்படின்னு சொல்றோம். இதை கேட்கும் போது எங்களை மாதிரி ஆண்களுக்கு என்ன தோணும்? பரவாயில்ல, நான் ராமன் கோஷ்டி, வேற யாரோ ராவண கோஷ்டின்னு தோணும். ஒண்ணுமே கவலை இல்லை, எல்லாரும் இப்ப கிட்டத்தட்ட ராவண கோஷ்டி தான். ஏன்னா நமக்கு என்னவோ ராமாயணம் கேட்டால் நம்மளாம் ராமன் நினைப்பு. ராவணன் தான் இன்னொரு பெண்ணை பத்தி தவறாக நினைத்ததை செய்தான், செஞ்சு காமிச்சான். ஆனா பல பேர் மனசுல நினைக்கிறோம் இல்லையா, மனசுல நினைச்சாலே ராவணத்துவம் வந்துடுத்துன்னு அர்த்தம். இதை இன்னொருத்தர் சாட்சியா இருக்கவே வேண்டாம். யாராவது நெருப்புல நின்று சத்தியம் பண்ண முடியுமா? என்னுடைய பத்னியை தவிர இன்னொரு பெண்ணை நான் நினைச்சதே இல்லை அப்படின்லாம் யாராவது இருந்துட்டா ராமச்சந்திரமூர்த்தி வந்து அவருக்கு கைங்கரியம் பண்ணுவார். எதுக்கு நான் இது சொல்ல வந்தேன்னா, அப்பேற்பட்ட ஞானம் இன்னொருத்தர் சொல்லி நமக்கு பிறக்க வேண்டாம். நமக்கு அவ்யயா புருஷா சாட்சி, நம்மளை பத்தி நமக்கு தான் நன்னா தெரியும். அதனால நம்ம வந்து வெளி வெளிநாட்டு வாளுக்கு வெளிக்கார ஆளுக்கெல்லாம் நம்ம ரொம்ப பரமஜானி பரமபக்தர்களா காமிக்கலாம். உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னு தெரியாதே. அதனால காமம் இருக்கு, அதே சமயத்துல பொறாமை இருக்கு, இன்னொரு இடத்துல பார்த்தா கோபம் இருக்கு. ஏன் சுவாமி கோபம்ங்கிறது கெட்ட குணமா? கிடையாது, கோபம்ங்கிறது நல்ல குணம் தான். ஆண்டாள் சொல்றாளே, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான். எனக்கு ராமரை பிடிக்கல, கோபம் வந்த ராமரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, சாந்தமா சிரிச்சுட்டு இருக்கார் பாரு, அந்த ராமரை பிடிக்கல. கோபம் வந்த ராமரை பிடிச்சிருக்குன்னா ஏன்? ஏன்னா தன் பத்னியை கடத்தி விட்டான்னு கேள்விப்பட்டு கோவப்பட்டார் இல்லையா? இப்போ அவர் மாட்டுக்கு நான் தான் பின்னாடி பகவத்கீதை சொல்றேன், போனால் போகட்டும் போடான்னு உட்காந்து பாடிட்டு இருந்தா அந்த ராமரை நம்ம கொண்டாடவே மாட்டோம். சீதைக்காக சேத்துவை கட்டி ராவணனோடு யுத்தம் செய்து சீதையை மீட்டு கொண்டு வந்தார். அந்த கோபம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அந்த கோபம் நமக்கு வரமாட்டேங்கிறதே இல்லையா? யாரோ என் பத்னியுடைய செயின் எடுத்துன்னு போயிடுறா, என்னால் ஓடவா முடியும்? ரித்திக் ரோஷன் மாதிரி பின்னாடி அங்கே நின்றுட வேண்டியதுதான். எனக்கு ஓடுறதுக்கெல்லாம் சாமர்த்தியம் இல்லை, நின்றுட வேண்டியதுதான். அப்போ அவன் என்ன நினைப்போ, அவனே தேவையில்ல ஓடி ஓ எடுத்துட்டா ஓடி போயிருக்கான், இவர் அதை கூட பண்ண மாட்டேங்கிறாருன்னு தோணுமா? ஆனால் கோபம்ங்கிறது நல்ல குணம். வேணுங்கிற இடத்துல வேண்டியவாளுக்கு வேணுங்கிற அளவுல கட்டுப்படுத்தக்கூடிய அளவுல வந்தா அந்த கோபம் நல்ல கோபம். இதனாலும் ஒருத்தருக்கு சேர்ந்தே நடக்காது, வேணுங்கிற வாக்கிட்ட வராது. ரெண்டாவது வேணுங்கிற அளவுல வராது. சில பேர் சொல்லுவா, எனக்கு மட்டும் கோபம் வந்துடுத்து, நானே எனக்கு அடக்கிக்க தெரியாதும்பா. பெருமை தான். ஏன்னா ஒருத்தருக்கு கோபம் வந்துட்டு அவருக்கே அவர் அடக்கிக்க தெரியலன்னா இவர் என்ன கோபப்படுறது? அதனால இதெல்லாம் வருவது பெருமாள் ஒருவனுக்கு. அதனால ருத்ரம் அவனை சொல்லும் போது திராபேன்னு சொல்றது. அதனால கோபம், தாபம், இந்த மதமாத்சரியங்கள், அசூயா, இப்பேற்பட்ட குணங்கள் இருக்கக்கூடிய பூலோகத்தில் நீங்கள் பிறப்பீர்கள். யாராவது தேவலோகத்துல பூலோகத்தை பிறக்கிறதா சொல்லிட்டா அவள்லாம் ஓன்னு அழுவாளாம். நம்ம இங்கெல்லாம் சிரிச்சுட்டே உட்காந்து கேட்டுட்டு இருக்கோம் பாருங்க. அவளுக்கு என்னவோ பூமிக்கு வந்தா ஒரு பெரிய கர்ஸ். இந்த படத்துலலாம் சொல்லுவான், தண்ணி இல்லாத காட்டுல போட்டுருவேன், அப்போ ஓன்னு அந்த அந்த அதிகாரி அழுவார். அந்த மாதிரி இந்த இடத்துல தேவலோகத்துலேருந்து கீழே பிறக்கணும்னு சொல்லிட்டா அவ ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டாளாம். அதை சொல்றா, தத்வ மனுஷ்ய பரமஸ்ய விகுண்ட பர்துஹு கர்த்தும் பிரகிருஷ்டமிஹ தீமஹி மந்ததீப்யாம் லோகானிதோ விரதமனந்த பாவ திருஷ்ட்யா பாபீயசாஸ்யஸ்த்ரய இமே விபோவ அஸ்ய யத்ர. அப்போ சாபம் கொடுத்துட்டா. இந்த துவாரபாலக்காள் வருத்தத்துல இருக்கா. ஏன்னா ஏதோ நிறுத்தி விட்டாங்கிறதுக்காக சாபம் இவன் கொடுத்தா எப்படி? வருத்தத்துல இருக்கும்போது பெருமாள் மெதுவா கருடன் மேல மகாலட்சுமியோட ஏறி வரார். இந்த புராணங்கள்லாம் படிக்கும்போது பெருமாள் வந்தார், கருடன் மீது வந்தார், மகாலட்சுமியோட வந்தார் அப்படின்னு இருக்கும். ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார், அவர் கருடன் மேல வந்ததா இருக்கு, மகாலட்சுமி எதுல வந்தா? நடந்து வானா அவர் சொல்லியிருப்பார், அவர் கருடன் மேலதான் உக்காத்தி வச்சுட்டு வந்திருப்பார். இது இம்ப்ளைட் இல்லையா? இப்போ ஒரு இன்விடேஷன் ஆத்துக்கு வந்து கொடுக்குறா, அந்த சமயத்துல மாமா இல்லை, மாமி கிட்ட கொடுத்துட்டு போறா. மாமா வரார், வந்து அவ பத்திரிக்கை வச்சுட்டு போனா. உனக்கு வச்சுட்டு போனாளான்னு அவர் கேட்க மாட்டார். ஏன்னா உனக்கு வச்சுட்டு போனாலே தானும் அடக்கம்னு அதுல தெரியுது.